செய்தியை சொல்லி, அருமை சகோதரிகளே, அருமை தோழர்களே, இந்த தலைமா நிறுவனத்திலே பதினெட்டு ஆண்டுகள், பத்தொன்பது ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும், இளமை காலம் முழுவதையும் இந்த நிறுவனத்துடைய வாழ்விற்கும், இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்கும், இந்த நிறுவனத்துடைய பொருளாதார பலத்தை உயர்த்துவதற்கும் தன்னுடைய உடல், பொருள், ஆவி, இளமை அனைத்தையும் கொடுத்துவிட்டு தற்பொழுது இந்த நிறுவனம் திடீரென்று நடுத்தெருவிலே தள்ளக்கூடிய முயற்சியினை சட்டத்தின் போர்வையை செய்வதை தமிழக மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் என்பதை காட்டக்கூடிய வகையிலே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சமூக ஆர்வலர்களும் தகவல் ஆர்வலர்களும் உங்களுடைய போராட்டத்தை ஆதரித்து பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பிலே இங்கே நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக களம் வந்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தொழிலாளர்கள் தமிழக அரசுக்கும் தலைமா நிறுவனத்திற்கும் வேண்டுகோளை வைக்கின்றோம். தன்னுடைய இளமை பருவம் முழுவதையும் வாழ்நாள் முழுவதையும் இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த தொழிலாளர்கள் தற்பொழுது அடுத்து தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் நடுத்தருவிலே தள்ளப்படக்கூடிய சூழ்நிலையை சட்டத்தின் போர்வையிலே உருவாக்கி இருக்கின்றார்கள். இதற்கு தொழிலாளர் நலத்துறையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களும் துணை போகின்றது, அதற்கு சட்டத்துடைய ஓட்டைகள் துணை போகின்றது என்கின்ற வருத்தமான செய்தியை தமிழக அரசு புரிந்து கொண்டு இந்த நிறுவனத்தை சீரமைப்பதே, இந்த நிறுவனத்துடைய தொழிலாளர்களுடைய போக்கினை கைவிட்டுவிட்டு இந்த தொழிலாளர்களை காப்பதற்கு தமிழக அரசும் இந்திய அரசும் தொழிலாளர் நலத்துறையும் உரிய நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை மக்களின் சார்பாக வைக்கின்றோம். தமிழக அரசாங்கம் இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காக, இந்த நிறுவனத்துடைய பொருளாதார மேம்பாட்டிற்காக பல்வேறு சட்ட உதவிகளை செய்திருக்கின்றார்கள், பொருளாதார உதவியை செய்திருக்கின்றார்கள், சட்டத்தின் சலுகைகளை கொடுத்திருக்கின்றார்கள். மத்திய மாநில அரசு இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு வரி சலுகைகளை, பொருளாதார சலுகைகளை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சலுகைகள் அனைத்தும் இந்திய மக்களுடைய பணம், தமிழக மக்களுடைய பணம், எங்கள் பணத்தை இந்த நிறுவனம் கொடுத்துவிட்டு தற்பொழுது செயற்கையாக நஷ்ட கணக்கினை காட்டுகின்றார்கள். நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனம் நாங்கள் நஷ்டம் அடைகின்றோம் என்று சொல்வதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது. இந்த நஷ்டத்திற்கான காரணம் தொழிலாளிகள் கிடையாது, நிர்வாகத்துறை சீர்கேடு, நிர்வாகத்துடைய கொழுப்பு, நிர்வாகத்துடைய தவறான அணுகுமுறை. இவற்றை நிர்வாகம் சரி செய்து கொண்டு தொழிலாளர்களுக்கு எதிரான போக்கினை கைவிட்டு விட்டு இந்த தொழிலாளர்களை எந்த காலத்திலும் பணி நீக்கம் செய்ய மாட்டோம், அவருடைய கடைசி நாள் வரை இந்த நிறுவனத்திலே வேலை கொடுப்போம் என்கின்ற உறுதியை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினை தமிழக அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அத்தகைய நிலைப்பாட்டினை தமிழக அரசு உருவாக்கக்கூடிய வகையிலே, இந்திய அரசாங்கம் உருவாக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு ஆதரவாக, தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தகவல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கிற செய்தியை சொல்வதற்காக நான் சார்ந்திருக்கூடிய பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பிலே இங்கே பங்கேற்றிருக்கின்றோம். எங்களோடு பத்து ரூபாய் இயக்கத்தின் நிர்வாகிகள் சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுபியான் அவர்களும் மாவட்ட செயலாளர் பிரபு உள்ளிட்ட தோழமைகளும் இங்கே பங்கேற்றிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி, தொழிலாளர்களை திரட்டி தொழிலாளர்களை திரட்டி சர்வதேச தொழிலாளர்களை திரட்டி ரஷ்யா என்கிற நாட்டிலே உலகத்திலே மிகப்பெரிய நாடான ரஷ்யாவிலே தொழிலாளரை திரட்டி தொழிலாளருக்கான ஆட்சியை உருவாக்கிய லெனின் என்கின்ற மகத்தான தலைவன், புரட்சி தலைவன் லெனின் சொல்கின்றார், உலகத்திலே இருக்கக்கூடிய வர்க்கங்களிலே நன்றி கெட்ட வர்க்கம் தொழிலாளி வர்க்கம். இங்கே தான் தொழிலாளருக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்காகவே போராடி அவர்களுக்காகவே வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டிய சூழலிலே இருக்கின்றோம் என்று உலகத்துடைய முதல் புரட்சி தலைவர் லெனின் சொல்லியிருக்கின்றார். இங்கே உங்களுக்கு எதிராக ஒரு சில தொழிற்சங்கங்கள் காலை வாரை விடக்கூடிய வேலையை, துரோகம் செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய செய்தி எங்களுடைய காதுகளுக்கு வருகின்றது. அவற்றை பற்றி கவலைப்படாதீர்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த இந்த மண்ணில் தான் எட்டப்பனும் பிறந்தார். உரிமைக்காக போராடக்கூடிய இந்த தொழிலாளர் போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். உங்களோடு தொழிலாளர்களோடு தமிழகத்தில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், நியாயத்திற்காக சட்ட ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய பத்து ரூபாய் இயக்கம் போன்ற அமைப்புகள் உங்களோடு இருக்கின்றன என்பதை மனதிலே கொண்டு இறுதியாக உறுதியாக போராடுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நியாயம் வெற்றி பெறும். சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே இருப்பதாக சொல்கின்றார்கள். சட்டம் என்பது நியாயம், நியாயம்தான் சட்டம். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம். போராட்ட வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி.